கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? கர்த்தருடைய கிருபையில எல்லாம் நல்லா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பெண்களுக்கான ஒரு செய்தியை தாங்க கேட்க போகிறோம். பெண்கள் எப்படி இருக்கணும், பெண்கள் எப்படி இருந்தால் கர்த்தருக்கு அது பிரியமாக இருக்கும்ன்றது குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பதாம் வசனம். சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். ஆம் பிரியமானவர்களே, நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று எல்லாரும் படிச்சிருப்பீங்க. தெரியாதவர்களுக்காக இந்த காரியத்தை நான் சொல்லுகிறேன். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றுல நம்ம தியானிச்சிருப்போம். எவ்வளோ வார்த்தைகள் இதுல எப்படி ஒரு பெண் இருக்கணும், தன் புருஷனுக்கு எப்படி இருக்கணும், தன் பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கணும், தன் குடும்ப காரியத்துல எப்படி இருக்கணுன்றத நம்ம இந்த அதிகாரத்துல அதிகமா படி படிக்கிறோம். ஆனா இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்துல அதுவும் பெண்கள்னா நம்மளை எப்படியெல்லாம் பார்த்துக்கிறோம் இல்லையா? நம்ம முகத்துல ஒரு சின்ன பிம்பிள்ஸ் வந்தா சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் ரொம்ப நிறைய நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். பெண்கள் எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தெரியாமையே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது நம்ம அவருக்கு பயப்படுகிற ஸ்திரீகளா இருக்கணுங்க. ஆமாங்க, நம்ம குடும்பத்தையும் அவருக்கு பயந்து நம்ம இருந்தாதான் நம்ம குடும்பத்தை நம்ம நடத்த முடியுங்க. அது மட்டும் இல்ல, இந்த அதிகாரத்துல சொல்லுகிறது, அதே அதிகாரம் முப்பத்தி ஒண்ணுல பத்துல, குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய வீ அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்ததாம். ஆமாங்க, குணசாலியான ஸ்திரீகளா நம்மளா இருக்கணுங்க. வேதமும் அதான் எதிர்பார்க்குது. நம்ம குணசாலிகளா புத்தி உள்ள ஸ்திரீகளா இருந்து நம்ம வீட்டை கட்டுறவங்களா நம்ம இருக்கணுங்க. அதை தாங்க கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்குற. நம்ம கொடுத்துருக்கிற புருஷனா இருக்கட்டும், நம்ம பிள்ளைகளா இருக்கட்டும், அதை தான் எதிர்பார்க்குறாங்க. நாம புத்தி உள்ளவர்களா இருந்தாதான், குணசாலிகளா இருந்தாதான் நம்முடைய வீட்டையே கட்ட முடியுங்க. இதே நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுது இல்லையா, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் கையாலேயே அதை இடித்து போடுகிறாளாம். ஆமாங்க, நாம எப்படிப்பட்டவங்கன்றத நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். நிறைய பெண்கள் வாழ்க்கையில இதுதாங்க ரொம்ப ஒரு கேள்விக்குறியா காணப்படுது. நிறைய பேருக்கு எனக்கு இந்த குடும்பத்தை நடத்த ஞானம் இல்லையே, நான் இதை எப்படி செய்வேன், நான் இதில் எப்படி முடிவு எடுப்பேன்னு நிறைய பெண்கள் நம்ம தவித்து கொண்டிருக்கிறோம். நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, நம்ம அவருக்கு பயப்படுகிற ஸ்திரீகளா இருக்கணுங்க. நாம் அவருக்கு பயப்படும் போது கர்த்தருடைய பார்வையில நம்ம எப்படி இருக்கிறோமா, ரொம்ப வெளியேற பெற்றவர்களா, எல்லாராலையும் புகழப்படுகிறவர்களா நாம இருக்கிறோம். நம்ம ஒரு சின்ன நல்ல விஷயங்கள் செய்தாலே நம்மளை எல்லாரும் புகழும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் இல்லையா? ஆனா கர்த்தருக்கு பயந்து நம்ம அவருடைய வழியில நடக்கும்போது இன்னும் நல்ல ஞானத்தை, நம்ம நிறைய திறமைகளை எல்லா பெண்களும் இந்த உலகத்துல சாதித்து கொண்டிருக்கிறாங்க. பெண்கள் இல்லாத துறையே இல்லை இல்லைங்களா? நம்ம தேசத்துல சொல்ல முடியும், பெண்கள் எல்லாவற்றிலுமே அவங்க சாதித்து கொண்டிருக்கிறாங்க. நாம கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம இன்னும் நிறைய சாதிக்கணும்னு தான் கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிற. வேதத்துல நமக்கே தெரியும், ஆண்களை விட பெண்களுக்கு ஆண்டவர் நிறைய இடத்துல முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். ஒரு ஆண் மத்தியில ஒரு பெண்ணை கர்த்தர் உயர்த்தி வைத்தார். ஒரு பாவியான ஸ்திரீ தேவனிடத்துல வரும்போது அந்த அதே ஆண் மத்தியில, நீ என் வீட்டுக்கு உன்னை நான் உன் வீட்டுக்கு வரும்போது கூட நீ என்ன கனப்படுத்தலப்பா, ஆனா இவளோ என் மேல ரொம்ப அன்பா இருந்தா, அன்பு கூர்ந்தான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் இல்லையா? நம்மளை எல்லா இடத்துலையும் கர்த்தர் உயர்த்தி வைக்கிறாருங்க. ஆமாங்க, ஆபிரகாமு கூட கர்த்தர் சொல்றார், சாராள் உனக்கு என்ன சொல்றாளோ அதை நீ அப்படி செய்யின்னு சொல்றார். எவ்வளோ பெரிய கிருபை பார்த்தீங்களா? பெண்களுக்கு எவ்வளோ ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்துருக்காரு. எல்லாமே அவ உனக்கு என்ன சொல்றாளோ அதை நீ செய்யின்னு சொல்றாரு. அப்போ அவங்க எந்த அளவுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயா இருந்திருப்பாங்க இல்லையா? அப்படிதாங்க நிறைய நற்குணங்கள் நிறைய பெண்கள் கிட்ட நம்ம வேதத்துல படிக்கிறோம். ஆனா இந்த நீதி நீதிமொழிகள்ல முப்பத்தி ஓராம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பதாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீ புகழப்படுவாள். ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய புகழ்ச்சி, நமக்கு நிறைய ஆசீர்வாதங்கள், நமக்கு நல்ல உயர்வு வேணும்னா நம்ம யாருக்கு பயப்படணுமா? கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீகளா நம்மளா இருக்கணுங்க. வேதம் அதாங்க சொல்லுகிறது. எத்தனையோ பேர் நம்ம வேதத்துல படிக்கிறோம் இல்லையா? நம்ம இன்னைக்கு தொற்காளை குறித்து ஒரு சில வசனம் படிக்கலாம். தொற்காள் அவள் வாழ்ந்த நாட்கள்ல நற்கிரியைகளை செய்தாளாம். அவளை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கு, அவளை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தரை பத்தி சொல்லுகிறதுலையும் ஒரு நல்ல ஒரு விசேஷமான ஒரு சீஷியா அவர் இருந்த அவ இருந்தான்னு பார்க்குறோம். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல சொல்லப்படுகிறது, யோப்பா பட்டினத்துல தொற்காள் என்று அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அப்போ அந்நாட்கள் அவ வியாதிப்பட்டு மரணம் அடைஞ்சிரா. அந்த மரண செய்தியை கேட்டு அநேகர் துக்கம் அடைகிறாங்க, வேதனைப்படுறாங்க. ஐயோ, நம்ம கூட தொற்காள் இருக்கும் போது எவ்வளவோ நல்லது செய்தாலே, நமக்கு ட்ரெஸ் எல்லாம் தைச்சு கொடுத்தாலே, நம்மளுக்கு எவ்வளோ காரியங்களை செய்திருக்கிறாளே, இப்படி அவளுக்கு ஆயிடுச்சேன்னு சொல்லி எல்லாரும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்துல பேதுரு போய் அந்த தொற்காளுக்காக முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் போது, தொற்காலை எழுந்திருன்னு சொல்லும் போது பாருங்க, கர்த்தர் அப்படியே தபித்தாளை எழுந்திரு என்றார். அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள். எப்பேற்பட்ட கிருபை! நம்ம நற்கிரியை செய்யும் போது நம்ம பலவீனத்துல கூட ஒரு பலன் கிடைக்குது. பாருங்க, இவ பலவீனப்பட்டு மரித்து போறா. ஆனா மரித்த அவளையே கர்த்தர் உயிரோடு எழுப்புறார். நம்ம செய்த தான தர்மங்கள், ஆமாங்க, நம்ம கர்த்தருக்காக வாழ்ற இந்த நாட்கள்ல பிறருக்கு தியானம் செய்கிறவர்களா, பிறருக்கு உதவி செய்கிறவர்களா பெண்களாக்கி நாம இருக்கணுங்க. கர்த்தர் நம்மகிட்ட அதான் எதிர்பார்க்கிற. ஒரு தாயா நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு எவ்வளோ நன்மை செய்வோம் இல்லையா? நம்ம பிள்ளை கெட்டு போனோம்னு நம்ம நினைப்போமா? அது போல கர்த்தர் நமக்கு தாயா இருந்து நம்மளை நடத்த விரும்புறாருங்க. நாம கர்த்தருக்கு பிரியமாய் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது நம்ம எல்லாராலையும் புகழப்படுகிற ஸ்திரீகளா கர்த்தர் நம்மளை மாற்றுவார். இந்த தபித்தாளை போல நம்ம இருக்கும் போது, இருக்கிற இந்த வாழ்கிற இந்த நாட்கள்ல அநேகருக்கு நன்மை செய்கிறவங்களா, தான தர்மம் செய்கிறவர்களா நம்ம இருக்கும்போது நிச்சயமா நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் கர்த்தர் உயர்த்துவார். இன்னொரு நாளைக்கு நிச்சயமா இன்னொரு ஒரு செய்தியோட, பெண்களுக்கான செய்தியோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கீழே நான் உங்களுக்கு அந்த கான்டாக்ட் நம்பர் போடுறேன். உங்களுக்கு எப்பேற்பட்ட ஜெப குறிப்பாக இருந்தாலும், ஒருவேளை பெண்கள் நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு ஒருவேளை திருமணம் ஆகாமையோ, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாமையோ, ஒருவேளை நீங்கள் கர்ப்பஸ்திரீகளாகவோ, என்னென்ன சூழ்நிலை நீங்கள் இருக்கிறீங்களோ, நீங்கள் எங்களுக்கு அந்த விண்ணப்பங்களை தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.